இப்போது நம்ம என்ன பார்க்குறோன்னா, நேற்று நம்ம இந்த ஊறுகாவோட இந்த கிரேவி மேக்கிங் வீடியோ பார்த்துருந்தோம் இல்லைங்களா? இப்போது வந்து இதை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறோம். அதோட வீடியோ தான் வந்து பார்க்குறோம். இது பார்த்திங்கன்னா இப்போது இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல பயங்கரமான அரோமாவோடு இருக்குது. நம்ம வந்து இந்த சைடு நாங்கள் வந்து இன்றைக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக பீசஸ் போட்டு வச்சுருக்குறோம். பாருங்கள், ரொம்ப குட்டி குட்டியான பீசஸ் வந்து போட்டிருக்கிறோம். சைடில் இப்படி வந்து துருவி இருக்கிறோம். இப்போ இதில் நம்ம வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் கரண்டி வந்து நம்ம செஞ்ச இந்த ஊறுகாய் கிரேவியை வந்து போட்டிருக்கிறோம். இப்போ இதில் வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். கிளியராக தெரியுதுன்னு நினைக்கிறேன். இன்னும் பத்தலை, ஸோ அதனால இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணுறோம். நம்ம இதில் எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலருமே வந்து ஆட் பண்ணல. இது எல்லாமே வந்து நம்மளோட சில்லி பவுடரோட கலர் தான், மிளகாய் தூளோட கலர் தான் இது. நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து அதோட கிரேவியும் மாங்காவும் வந்து கரெக்டாக மிக்ஸ் ஆகும். கலர் எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல, ஆனால் இங்கே வந்து ரொம்ப ரெட்டிஷாக இருக்குது. ஃபோனில் வந்து கொஞ்சம் லைட் கலராக தான் வந்து தெரியுது. இந்த கலர் இங்கே உங்களுக்கு தெரியுது இல்லைங்களா, அதே கலர் தான் வந்து இங்கேயும் வந்து இருக்கு. கேமரால கொஞ்சம் ஆரஞ்சு கலராக வந்து தெரியுது. ரொம்பவும் டெம்டிங்காக இருக்குது பார்க்குறதுக்கு. அதோட அரோமா வந்து அப்படியே பயங்கரமாக இருக்குது. இப்போவே டேஸ்ட் பண்ணிடணும் போல் இருக்குது.
ஸோ இப்போது இது வந்து முடிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட்டு இதை வந்து ஒரு சைடில் வந்து இப்போ வச்சிடுறோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போது இங்கே பெரிய பீசஸாக செஞ்சு வச்சுருக்குறோம், அதை தான் வந்து ஆட் பண்ண போகிறோம். பாருங்க, பெரிய கொஞ்சம் பெரிய பீஸாக போட்டுருக்குறோம். இது டோட்டலாக வந்து இப்போது இந்த பக்கெட்டில் நாம் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த மேங்கோ இந்த மேங்கோஸை வந்து இதில் நம்ம இப்போ ஆட் பண்ணிக்க போகிறோம். பாருங்க, இது வந்து டோட்டலாக தேர்ட்டி மேங்கோஸ். இது இந்த மேங்கோனா சின்ன சைஸில் இருக்காது, இது எல்லாமே வந்து பெரிய சைஸ் மேங்கோ. பாருங்க, இப்படியே மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணணும், அப்போ தான் வந்து ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகும். நம்ம இது வந்து கொஞ்சம் ஈஸியாக மிக்ஸ் பண்ணிட்டோம், அந்த மாதிரி இல்லை இது. இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஆகணும். இப்போ மறுபடியும் கொஞ்சம் ஆட் பண்ணுறோம். இப்போ நெக்ஸ்ட்டு இதை ஆட் பண்ணுறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து மிக்ஸ் பண்ணணும். இப்போது இது ஃபுல்லாமே வந்து இதிலே போட்டுக்கிறோம். நம்ம இப்படி ஏன் ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணுறோன்னு பார்த்தோம்னா, அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு. இது நம்ம வந்து காலையிலே கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற ஆற விட்டுருந்தோம் ஃபேனில்.
பாருங்கள், இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். பயங்கரமான அரோமாவாக இருக்குது மிக்ஸ் பண்ணுறப்பவே. நாங்கள் வந்து ஒரு ஹாஃப் டே மேலே இது வந்து ஆற விட்டுருக்குறோம். ஃபேன்லேயே வச்சுருந்தோம், நிழல்லையே வச்சு ஆற விட்டுருந்தோம். மெதுவாக சைட் பை சைடாக வந்து மிக்ஸ் பண்ணணும். இந்த கிரேவியோட இன்க்ரீடியன்ட்ஸ் இது எப்படி செய்கிறதுன்றது வந்து என்னோட நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து இருக்குது. நீங்கள் அதை போய் வந்து செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அதோட லிங்க் வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து எல்லாமே வந்து கரெக்டாக ஈக்குவலாக மிக்ஸ் ஆகும். இல்லைன்னா கிரே அந்த மசாலாவே ஒரு பக்கம் நின்றுடும், இந்த மேங்கோஸே ஒரு சைடு ஆகிடும். இது வந்து நல்லா உங்களுக்கு டூ த்ரீ இயர்ஸ் கூட கெட்டு போகாமல் நல்லா இருக்கும். ஃப்ளாஷ் லைட் போட்டு காட்டுறேன். இதில் வந்து ப்ரௌனிஷ் கலரில் இருக்குது, ஆனால் நேரில் வந்து இது வந்து ரெட் கலரில் இருக்குது. கேமரா வைஸ் கலர் வந்து வேரி ஆகுது. இப்போ நம்ம வந்து அந்த பக்கெட்டில் போட்டு மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இதை வந்து நம்ம ஒரு த்ரீ டேஸ் வெயிலில் வச்சு அதுக்கப்புறமா வந்து பாட்டில்ஸ்க்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போகிறோம். இல்லைன்னா ஃபஸ்ட்டே பாட்டில்ஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வெயிலில் வச்சு த்ரீ டேஸ் அதுக்கப்புறமா வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்க போகிறோம். நீங்கள் அப்படி வெளியில் வச்சாலுமே வந்து ஒரு டூ த்ரீ டேஸ் மட்டும்தான் வெளியில் வைக்கணும். அதாவது ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளில வச்சிட்டிங்கன்னா கூட ஒரு டூ த்ரீ டேஸ் மட்டும்தான் வெளியில் வைக்கணும். இல்லைன்னா ஃபங்கஸ் மாதிரி வந்துடும். இது எல்லாமே வந்து டிப்ஸ் உங்களுக்கு, உங்களோட ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. அதில் போட்டுட்டு அதில் நம்ம வந்து இப்போ இதை மிக்ஸ் பண்ண போகிறோம். இதில் பாருங்கள், ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு.
பார்க்குறவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஆனால் எந்த ஃபுட் கலருமே வந்து இதில் நம்ம ஆட் பண்ணல. நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோவில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏன்னா நம்ம அதுலேயும் வந்து நம்ம லைவ் தான் வந்து போனோம். இப்போ இதில் வந்து நம்ம பாருங்க ஆட் பண்ணிக்க போகிறோம். ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை டேஸ்ட் பார்க்க போகிறோம். பயங்கர நல்லா இருக்குது, டேஸ்டியாக இருக்குது, நல்லா ஸ்பைஸியாக இருக்குது. பாருங்க, ரொம்ப டெம்டிங்காக இருக்குது. ஃபுல்லாக மேங்கோ சீசன்றதுனால ஃபுல்லாக மேங்கோஸ் தான். இப்போ சம்மர் வந்துட்டாலே வந்து மேங்கோ சீசன் தான். எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது இப்போ இதை நம்ம எல்லாமே வந்து பாட்டில்ஸ்க்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு வெயிலில் வைக்க போகிறோம் நாளைக்கு. இப்போ வந்து பாட்டிலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போகிறோம்.
இந்த மாதிரி சின்ன சின்ன பாட்டில்ஸில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போகிறோம்.
சக்தி இல்லாத கன்று.
நம்மளோட யூஸ்க்கு ஏற்ற மாதிரி அப்பப்போ பெரிய பாட்டில்லேருந்து எடுக்கிற மாதிரி இல்லாமல் சின்ன பாட்டில்ஸ்லேயே வந்து ஈஸி டு யூஸ்க்காக வந்து சின்ன சின்ன பாட்டில்ஸில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போகிறோம். இல்லைன்னா யாருக்காவது ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு கூட வந்து ஊறுகாய் வந்து இந்த மாதிரி சின்ன பாட்டில்ஸில் போட்டுக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன பாட்டில்ஸாக வந்து இப்போ நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ இதில் தான் வந்து நம்ம இப்போ இதை வந்து போட போகிறோம். இது வந்து நாளைக்கு இதில் நல்லா எண்ணெய் வந்து ஊறி இருக்கும். இது நல்லா வெயில் வச்சோம்னா இப்போ எண்ணெய் வந்து இல்லை பாருங்கள். நாளைக்கு இதில் வந்து ஃபுல்லாக எண்ணெய் வந்துடும். இதுலேயும் அதே மாதிரி தான். இப்போ நம்ம வந்து பாட்டில்ஸ் எல்லாமே வந்து ஃபில் பண்ணிக்க போகிறோம்.
Masih masih ayah lagi. Hmm?
ஸோ இதே மாதிரி தான் எல்லா பாட்டில்ஸ்லையுமே வந்து ஃபில் பண்ணிக்க போகிறோம். ஸோ இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நம்ம சேனலை வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த ஊறுகாய் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. வீட்டில் கண்டிப்பாக இந்த சம்மரில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மேங்கோ சீசனில் மேங்கோ சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you, bye.